நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த கார் 8 பாடல் 3. ஆலமர் கண்டத்து அரன்தன் மணிமிடறும் கோல குழற்சடையும் கொல்லேறும் போல இருண்டொன்று மின்தோன்றி அம்பொன் அவ்வானம் கருண்டொன்று கூடுதலிற் கார். இதன் பொருள், நீலகண்டத்து அரனுடைய அழகுள்ள கழுத்தும் அழகு பொருந்திய குழலாகிய சடையும் கொல்லும் தன்மையுள்ள காளையும் போல முறையே இருண்டு மின்னி தோன்றி அழகிய அந்த செவ்வானத்தில் மேகம் கருநிறமுற்றது என்கின்றார். இப்பாடலை கழுத்துப்போல் இருண்டு சடைபோல் மின்னி ஏறுபோல் தோன்றி என நிரல் நிறையாகப் பொருள் கொள்ள வேண்டும்.